ஸோ பிக் பாஸ் லைவ்ல சுனிதா வந்து தொடர்ந்து ஒரே வேலையை மட்டும் கான்ஸ்டன்டாக பார்த்துட்டு இருக்காங்கன்னு நம்மளால பார்க்க முடியுது. அந்த வன்மம் மேல மேல போயிட்டே இருக்கு. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்து அன்அபிஷியல் ஓட்டிங்ல நடந்த மாற்றங்கள், அதுல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்து வர்ஷினி வந்து சில விஷயங்கள் வந்து ஒளறிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் வர்ஷினி மற்றும் சௌந்தர்யா, ரயான் அண்ட் ஜாக்லின் பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட என்ன சொல்லி வீட்டுக்குள்ள வந்தாங்க அப்படின்ற கேள்வி கேட்கும்போது, உள்ள போறீங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இல்லைங்க, எங்களுக்கு வந்து ஒரு நாக் அவுட்டு கேமு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இங்க வெளியே இருந்து வரவங்க எல்லாம் ரீப்ளேஸ் பண்ண முடியும் இந்த மாதிரிலாம் விஷயங்கள். ஓ அப்படியா அப்படின்றாங்க. அப்ப இதெல்லாம் சொல்லி அனுப்பலையா? அப்ப நீங்க சொல்லி அனுப்பாமே சைலண்டா வந்து நிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு நமக்கே. நான் தான் சொன்னேன் மக்களே, அது ஒரு பிராங்க், ஒரு டிஆர்பிக்காக பண்றாங்கன்றது இந்த ஒரு இன்சிடென்ட்ஸை பேஸ் பண்ணியே கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வேளை வர்ஷினி கிட்ட சொல்லி அமைச்சிருந்தா அவங்க எவ்வளவு தெளிவா பேசியிருக்கணும், எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கணும். பட் அது அப்படியான்ற மாதிரி தெரியாத மாதிரியே கேட்கறாங்களே, அதுதான் எனக்கு டவுட் வருது. நாங்களும் இறங்கி அடிக்க தான் வந்திருக்கோம் இதெல்லாம் பண்ண. அதுக்கப்புறம் திரும்ப உட்காந்து நான் அடிக்க வந்திருக்கேன் இது பண்றேன்ற மாதிரி பேசுறாங்க. பட் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட்ஸ்லேயே ஒரு சந்தேகம் ஏற்படும் வகையில் தான் இருக்கிறது. கண்டிப்பா அது going to be a prank அப்படின்றது மட்டும் நம்ம கிளியர் கட்டா தெரிய போகுது. ஆனா ரோஸ்ட்டுன்னு ஒன்று பண்ணீங்களே, அந்த ரோஸ்ட்டுக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு பார்த்தா ஒரு ரெஸ்பான்ஸை கிடைக்காம சிம்பிளா கடந்து போயிட்டாங்க. ஓ அதுவா, ஓரவை ஓரவை அப்படின்ற மாதிரி போறாங்க மக்களே. இது வந்து ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் சுனிதா போயிட்டு கார்டன் ஏரியால உட்கார்ந்தவங்க தான் விஷாலுக்கு அட்வைஸ், நீ ஓப்பு கொடுத்தடா உன் மேலதான் தப்பு அப்படின்ற மாதிரி விஷால் பண்ணது தப்புகளை குற்றச்சாட்டுகளை எடுத்து வரைக்கிறார்கள். அதுல குறிப்பா அன்ஷிதாக்கும் திட்டுவலும் உனக்கும் திட்டுவலும். உனக்கு எதுக்கு ஒரு பொண்ணுக்கு ஃபீலிங்ஸ் கொடுத்தா ஒரு பொண்ணு கூட இருக்கணும், ஏன் ரெண்டு பேர்கிட்ட இப்படி பண்ற, ரெண்டு பேர்கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ற, இதெல்லாம் பண்ற ரொம்ப ரொம்ப தப்புடான்ற மாதிரி விஷாலுக்கு பயங்கரமான சில விஷயங்கள்லாம் போட்டு போட்டு உடைச்சிட்டு இருந்தாங்க. தீபக் கேட்டு இதெல்லாம் எனக்கு தெரியாம போச்சு, ஓ இப்படிதான் பண்ணியிருக்கானான்ற மாதிரி தீபக் ஒரு ரியாக்ஷனு, அதை பார்க்குற விதங்கள்லாம் வந்து பயங்கரமா இருந்துச்சு. அது வேற லெவல் இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு செக்மெண்ட் இருந்தது. அவர் இல்லை நான் அப்படி பண்ணலங்க, வார்த்தையா தான் நான் சொல்லிட்டேங்க அப்படின்னு. நீ வார்த்தையா சொன்னது வேறுடா, உன்னோட செயல்பாடுகள் வேற மாதிரி இருக்கு, வார்த்தை வேறு, உன்னோட எக்ஸ்பிரஷன் செயல்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ஓப்பு கொடுக்குற மாதிரி தானே இருக்கும். டேரக்டா நீ கட் பண்ணிருக்கணும். டேரக்டா கட் பண்ணாம வளர்த்து விட்டு அதை நீ எடுத்துட்டு போனதுக்கான மெயின் காரணமே நீ தான். ஆனா நீ வீட்டுல இருக்க, மத்தவங்க எல்லாம் வெளியே இருக்காங்கன்ற மாதிரி ஆணித்தனமா வச்சு எங்கெங்கெல்லாம் செய்ய முடியுமோ அங்கெல்லாம் அழகா சுனிதா வந்து ஒரு பக்கம் விஷால சொல்லிட்டு இருக்காங்க. பட் அவங்களோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் தெரியுது, பாசிட்டிவும் சொல்றாங்க, நெகட்டிவுமே சொல்றாங்க. ஓகே, அடுத்து சுனிதா வந்து சரி கோத்து விடுவோமா, வேலையை பார்த்து விடுவோமா அப்படின்ற மாதிரி வந்து அருண் பவித்ராலாம் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அருணை கோத்து விட்டாங்க. அருண் தான் சொன்னாரு போன வாரம், பவித்ராக்கு வந்து கண்டென்ட் ஜென்ரேட் பண்ண தெரியாது, கண்டென்ட் இது பண்ண தெரியாது, பட் அவங்க கண்டென்ட்ல இருக்கணும்ல, ஸோ அதனால யார் கண்டென்ட் பண்றாங்களோ அங்க வந்து அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க, கண்டென்ட் இது மாதிரி பண்ணுவாங்கன்ற மாதிரி பவித்ரா முன்னாடி கோத்து விட்டாங்க அருணை.
உடனே அருணை பவித்ரா பார்க்க அப்படியே சைலண்ட் ஆகிட்டு எக்ஸ்பிளனேஷன் கொடு, இல்லைங்க அவங்க போன வாரத்தை நான் சொன்னேங்க அப்படின்ற மாதிரி அருண் சொல்ல, உடனே சுனிதா இந்த வீட்டுல எல்லாரும் ஃபுட்டேஜுக்கு தான் வேலை பார்க்குறோம், எல்லாரும் ஃபுட்டேஜ் ஃப்ரேம் பண்ணணுன்றதுக்காக தான் பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அருண் உங்களுக்கு ஃபுட்டேஜ் தேவை இல்லையா, உங்க ஃபுட்டேஜுக்காக நீங்க பண்றது கிடையாதா, எல்லாரும் தானே பண்றீங்க, அப்புறம் என்ன அங்கன்ற மாதிரி அருண் அந்த இடத்துல கோத்து விட்டு முடிச்சு விட்டாங்க சுனிதா அப்படின்றத நான் பாக்குறேன். ஏன்னா ஆல்ரெடி பவித்ராக்கு அருண் மேல காண்ட் இருக்கு. நேத்தே உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி அருண் கலாய்க்கிறது இந்த மாதிரி பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் பண்றது எனக்கு வெறுப்பா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நேரம் பார்த்து இது கோத்து விடும்போது பவித்ரா எப்ப ரிட்டர்ன் கொடுக்கணுமோ அப்ப அழகா பார்த்து செஞ்சு விட்டுருவாங்கன்றது பார்க்க முடியுது. அடுத்து என்ன பண்றாங்க, முத்துக்கிட்ட கேட்கறாங்க. அது சுனிதா முத்துக்கிட்ட ஒரு விஷயம், என்ன ஜாக்லின் கூட நல்லா சேர்றீங்க போல, நல்லா ஜாலியா பேசிட்டு இருக்கீங்க போல, அப்படிதானே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்படிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி முத்துக்குமார், இல்லை நான் இண்டிவிஜுவல் தான், அவங்க பேசினா நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஓகே, முத்து இது சொல்றாரா, உடனே அங்க அந்த இடத்துலயும் ஜாக்லின் தான் சுனிதா அட்ரஸ் பண்றாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, எல்லாரும் கூட்டமா இருக்கும்போது ஒவ்வொரு நேம் டாப் 8லாம் இது ஓகேவான்னு தீபக் கேட்கும்போது டாப் 8லாம் கரெக்டா தான் இருக்காது, எந்த விதமான மாற்று கருத்துல ஓகே தான், ஒயில்ட் கார்டு தான் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒயில்ட் கார்டை பத்தி பேசிட்டு அடுத்து பவித்ரா பேசிட்டு ஜாக்லின் வராங்க. ஜாக்லின் இங்க வந்து ஒரு பயங்கரமான ஒரு கேம் விளையாடுறாங்க, வேற மாதிரி கேம் விளையாடுறா. கிரிப்பா ஒவ்வொரு வாரம் அவர் டிராவல் மட்டும் எடுத்துட்டு பாருங்க, மாறி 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 வந்துட்டு இருப்பா. ஜெஃப்ரியில ஆரம்பிச்சு, சௌந்தர்யால ஆரம்பிச்சு, கோவா கேங்ல ஆரம்பிச்சு, ரியான்ல ஆரம்பிச்சு, முத்து மஞ்சரி கிட்ட வந்திருக்குன்றதை சொல்றாங்க. ஜெஃப்ரியோட ஃப்ரெண்ட்ஷிப் ஜெஃப்ரி பிரேக் பண்ணா, ஜாக்லின் பிரேக் பண்ணல. திரும்ப கிளாரிட்டி கொடுக்குறேன், ஜெஃப்ரி தான் பிரேக் பண்ணா. ரெண்டாவது வாரம் சௌந்தர்யாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை சௌந்தர்யாக்கு எனக்கு பாதிப்பு வருது நாமினேஷன்ல பண்றாங்கன்ற மாதிரி சௌந்தர்யா தான் பிரேக் பண்ணாங்க, ஜாக்லின் பிரேக் பண்ணல. சௌந்தர்யா சொன்னதுக்கு அப்புறம் ஜாக்லின் வேலைக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் கோவா கேங்குன்றதை இனிஷியேஷன் பண்ணது ரயன். கோவா கேங்க பேர் வச்சது விஷாலு, அது இனிஷியேஷன் பண்ணது ரயன். அதுக்கப்புறம் கோவா கைஸ்ன்னு பேர் மாத்தது ஜாக்லின். ஆனா ஒட்டுமொத்த பழியை தூக்கி ஜாக்லின் மேல மட்டும் பழி போடப்பட்டது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜாக்லின் பேக் வாங்கிட்டாங்க. ஸோ இந்த சௌந்தர்யாக்கு பிரச்சனை இருந்தது, அது உண்மை நேருக்கு சொல்லாம அது பிரச்சனைன்னு தெரிஞ்சவொடனே ஜாக்லின் பின்னாடி வந்தாங்க. அடுத்தது பின்னாடி வந்து இவங்க கிட்ட யாரு மஞ்சரி கிட்டையும் முத்துக்கிட்டையும் பேசாந்து அது இதுவாயிட்டாங்க. ஓட் பேங்கிங்ன்றாங்க, இப்படி இப்படி மாறணுன்றாங்க. என்னதான் சொல்ல வராங்கன்னு தெரியல. கம்ப்ளீட்டா ஜாக்லின் இப்படிதான் பண்றா அப்படிதான் பண்றான்னு கம்ப்ளீட் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டுமே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. எல்லார பத்தியும் ஒரு பாசிட்டிவ் சொல்றாங்க, ஒரு நெகட்டிவ் சொல்றாங்க. ஆனா ஜாக்லினை மட்டுமே முழுக்க முழுக்க ஒரு நெகட்டிவ்ஸை மட்டும் சொல்லிட்டு இருக்கிறது சுனிதா அப்படின்றது கிளியர் கட்டா நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் ஒரு டான்ஸ் ஸ்டெப் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்து ஒரு வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர்ஷினி கிட்ட அருண் டைமிங்லாம் கேட்டும்போது நான் டைம் கிடைக்கும் போது பேசுறேன், இதெல்லாம் பண்றேன், இப்போ எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு பாட்டை ஆரம்பிச்சு அந்த பாட்டை நிறுத்திட்டு, எனக்கு தெரிஞ்சு வர்ஷினி பாசிட்டிவா இருக்காங்க. வந்த ரெண்டு பேர்ல வர்ஷினி பாசிட்டிவா யார் யாருக்கு எது சொல்லணுமோ அந்த அளவுக்கு சொல்லிடுறாங்க, பாசிட்டிவா எடுத்துட்டு போறாங்க. ஏன் சுனிதா வந்து வர்ஷினி கூட சண்டை போடுற நிலைமையில தான் இருக்கிறது அப்படின்றத நான் பாக்குறேன். It is not right அப்படின்றது பாக்குறேன். அங்க வந்து ஒரு நல்ல குட் வைப்ஸை செட் பண்ணும், ஆனா இந்த மாதிரி இதை செட் பண்ணக்கூடாதுன்னு நான் பாக்குறேன். அடுத்து ஓட்டிங்ல வந்து முத்துக்குமரன் 37.76, 55,000 வாக்குகள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கலைங்க, செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு, செவ்வாய்க்கிழமை 55,000 வாக்குகள் வந்திருக்கு. ஸோ அந்த 2 வாரம் நாமினேஷன் வரல, அதோட இம்பாக்ட் எவ்வளவு தூரம் பெருசா தெரியுதுன்றது நம்மளாலேயே பார்க்க முடியுது.
ஸோ அது ஆப்வியஸ்லி சௌந்தர்யா 19 புள்ளி. இதுல என்ன ஹைலைட்னா இவங்க 3 பேர் அந்த டாப் 3ல இருக்காங்களே, அவங்களுக்கு என்னதான் பர்சன்டேஜ் டாப்ல இருந்தாலும் அவங்களுக்கு டிக்ரீஸ் ஆகுது, ஸ்லைட் டிக்ரீஸ், பெருசா இல்லை, ஸ்லைட்டா டிக்ரீஸ் ஆகிட்டு வருது. கீழே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஏறுது, இன்க்ரீஸ் ஸ்லைட் ஸ்லைட்டா ஏறிக்கிட்டே வருதுன்றதை பார்க்க முடியுது. சௌந்தர்யா ரெண்டாவது இடம் 19.19, 20, அதான் பாதி முத்துக்குமார்ல பாதி ஓட்டுகள் இருக்கிறது சௌந்தர்யாக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. அடுத்து ஆனா என்ன, சௌந்தர்யாக்கு நேற்று வந்து நிறைய ப்ரொமோஷன் நடந்ததுங்க. ஏன் அந்த செலிபிரிட்டிஸு அப்புறம் சீரியல் ஆக்ட்ரஸ்லாம் நிறைய பேர் வந்து போஸ்ட் போட்டு ஓட்டு போடுங்கன்ற மாதிரி கேட்டு இருந்தாங்கல்ல, இதுதான் இதைத்தான் சொல்ல வராங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து ஜாக்லின் 9.27, 13,000, கிட்டத்தட்ட சௌந்தர்யாவில் பாதி ஓட்டுகள் தான் ஜாக்லினுக்கு இருக்கிறது. ஸோ ஜாக்லினுக்கு ஸோ எபிசோட்ல ஃபுட்டேஜ் கட் பண்றாங்க, அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. பட் அவங்களுக்கு வரணும்னா ஹெவியா பண்ணணும். ஓகே, அடுத்து தீபக் 8.84, 12,925. ஜாக்லினும் தீபக்கும் ஒரு 600 ஓட்டுகள் தான் இருக்கு. போற போக்கு பார்த்தா ஜாக்லினை முன்னேறி தீபக் போறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கிறது அப்படின்றது அன்அபிஷியலை பொறுத்தவரையும் தெரியுது. 8.88, 12,800, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தீபக்கும் அருணுக்கும் 100 ஓட்டுகள் தான் டிஃபரன்ஸ். 700 ஓட்டுகள் டிஃபரன்ஸ்ல அருண் மற்றும் தீபக் ஜாக்லின் பக்கத்துல நிக்கிறாங்க. அடுத்து 8.14, 11,903, கிட்டத்தட்ட விஷாலுக்கும் அருணுக்கும் ஒரு 1000 ஓட்டுகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ விஷால் இந்த வாரம் எப்படி ஒரு பாசிட்டிவா சேஞ்ச் ஆகுமா அப்படின்றது தெரியல. வரவங்க Target பண்ணா மேபி சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, தெரியல. 11,000 வாக்குகள். அடுத்து பவித்ரா 8, 11,697. விஷாலுக்கும் பவித்ராக்கும் ஒரு 300 ஓட்டுகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த கேட்டகரியில கணக்கு பண்ணும்போது danger zone will be Pavithra or Vishal, இவங்க ரெண்டு பேர்ல. ஏன்னா இந்த ரெண்டு பேருக்குமே பொட்டி எடுக்கிற மைண்ட் செட் இருக்கு. அப்படி பொட்டி எடுக்கலாம் வீக்கெண்ட்ல எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது மட்டும் நான் தெளிவா பாக்குறேன். ஸோ இதுதான் தற்போதைய லைவ் அப்டேட், அன்அபிஷியல் ஓட்டிங்ல இருக்கிற நிலவரம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.